எப்பா இவனுங்க வந்துட்டு ஒண்ணுமே பண்ண மாட்டானுங்களாம், பண்ணாம வந்துட்டு ஏதாச்சும் சொன்னோம்னா அவனுங்க அப்படியே ரியாக்ஷன் இருக்கு பாருங்க சௌந்தர்யாவுக்கு, அந்த ரியாக்ஷன் வச்சு அப்பா நம்மளே காண்டாக்குது. ஏன்னா அவ்வளவு கேவலமா வந்துட்டு அந்த ஒரு டாஸ்க்கை விளையாண்டுட்டு, ஆனா சொன்னா நான் தான் நல்லா விளையாண்டேன், நான் தான் ஜென்யூனா விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரியாக்ஷனை காமிச்ச பிறகு நீ அங்க நிக்கிற, நீ அங்கேயே நிக்கிற. என்ன பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ணலன்னா நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொன்னேன், ஒண்ணுமே பண்ணலன்னா சௌந்தர்யாக்கு எப்பரா ஓட்டு வருது, எப்பரா அந்த வீக்கெண்ட்ல வந்துட்டு மக்கள் கை தட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனா அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் சோசியல் மீடியாக்குள்ள போனோம்னா தான் தெரியுது போன சீசன்ல இருந்த விஷால் வந்து என்ன வேலை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அந்த முதல் ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா ஒர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட், ஓகேங்களா? அது ஒர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட் யாரு அப்படிங்கிறத நான் லாஸ்ட்ல சொல்றேன். அண்ட் யார் யாரு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மஞ்சரி மஞ்சரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்றாங்க, டாஸ்க்ல வந்துட்டு எந்த ஒரு பங்களிப்பு இல்லாம எல்லாமே வந்துட்டு பங்களிப்பு கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பங்களிப்பே இல்ல, அது பேசானு படுத்து கிடக்கு, அது பேசானு உட்காந்துருக்கு, கல் எடுக்க வந்துச்சு, தள்ளி விட்டோம்னா அது பேசாண்டு போய் ஓரத்துல உட்காந்துருச்சு, நம்மளுக்கு எந்த அடிப்படையும் எந்த அடியும் படக்கூடாதா, நம்ம சேஃபா விளையாண்டுட்டு சேஃபா போயிருவோம்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது விளையாண்டுச்சு. ஆனால் இதுல நேத்து வந்துட்டு விஜே விஷால்ட்ட வந்துட்டு சொன்னது, முத்து வந்துட்டு நல்ல சேஃப் கேம் விளையாடுறான், ரயன் வந்து நல்ல சேஃப் கேம் விளையாடுறான் அப்படிங்கிற மாதிரி இவனுங்க ரெண்டு பத்தியும் சொல்லுது. இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு கேவலமா வந்துட்டு இருக்காங்கன்னு பாத்துக்கங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த Jeffry என்னடா கூட இருந்தே குழி பறிக்கிறா, இதுதான் இந்த முதுகுல குத்துறதா, ஏற்கனவே விஜே விஷாலுக்கு வந்து குத்தி வச்சிருக்கானுங்க முதுகுல, ஏற்கனவே எனக்கு குத்துறியாடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சௌந்தர்யா கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்ல இருந்தாப்புல நம்ம ஜெஃப்ரி தெரியும், நம்ம ஜெஃப்ரி எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறது. நேரம் கிடைக்கும் போது இழுத்து வச்சுக்கோப்புல, அப்புறம் நேரம் போனவொன்னே தூ தூ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தூக்கி போட்டுருவாப்ல. எப்படின்னு பாத்தீங்கன்னா எதை வச்சு நான் சொல்றேன்னு சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கோவா கேங்க கிளி கிளின்னு கிழிச்சாங்களே, அடுத்த வாரமே பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல வந்துட்டு சௌந்தர்யா Jackqulin போட்டான் போது அவன் வந்துட்டு சரியாந்த சரியாந்த கிறுக்கு பையன், எனக்கு வேற எதுவும் சொல்ல தோணல. என்ன காரணம் பார்த்தா அவனை பத்தி பேசினவன் நம்மளுக்கு காண்டாவது, என்னடா போய் விளையாடு வச்சு ஒரு ஏதாச்சும் விளையாடுவ ஏதாச்சும் பண்ணுவேன் நல்லா பண்ணுவேன்னு பார்த்தா அவன் போய் அவன் பாட்டுக்கா அவன் போக்குல போயிட்டு இருக்கான், அவன் வேற ரூட்ல வந்துட்டு மாறி மாறி வந்துட்டு போயிட்டு இருக்கான். அண்ட் அவன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கான், சௌந்தர்யாக்கு கேம் எல்லாம் நல்லா ஆர்வமா இருக்கு, சௌந்தர்யா கேம் எல்லாம் வந்து பக்கா பினிஷிங்ல விளையாடும், ஆனா நடுவுல வந்து கிவ் அப் பண்ணிடுது, அதுக்கு வந்துட்டு கேம்ல வந்துட்டு ஆர்வம்லாம் அதிகமா இருக்குது, ஆனா விளையாட மாட்டேங்குது, கிவ் அப் பண்ணிடுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுது. சொல்றேன் ஜெஃப்ரி. எனக்கு தெரிஞ்சு ஆர்வமா இருக்கவனுங்க கண்டிப்பா வந்துட்டு கேம்ல கிவ் அப் பண்ண மாட்டானுங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப ஒருத்தர் ஒரு இதுல ஆர்வமா இருக்காங்கன்னா அதுல வந்து கிவ் அப்பே பண்ண மாட்டானுங்க. எதை வச்சு பண்ணுவானுங்க நீங்களே சொல்லுங்க. என்ன இப்ப நான் ஒண்ணு சொல்லணுங்கிறக்காண்டி அடிச்சு விட்டு போறாப்ல நம்ம ஜெஃப்ரி. நெக்ஸ்ட் முத்து முத்து வந்துட்டு Anshitha Anshitha தான் மேபி வந்துட்டு Anshitha வந்துட்டு எல்லாமே சூப்பரா பண்ணுச்சு, எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணுச்சு. ஆனா அது அது போக்குல தான் இருந்துச்சு, ஓகேங்களா? அது என்ன ரூல்ஸ் எல்லாம் ஒரு ரூல்ஸ்ல ஃபாலோ பண்ணுவாங்க, அது தனி ரூல்ஸ்ல ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லா கேம்லயும் பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு ரூல்ஸ் வச்சுட்டு இருப்பானுங்க. ஆனா இது இந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி விட்டு அடுத்த ரூல்ஸ் வந்துட்டு இது பண்ணும், ஓகேங்களா? ஆஹ் அது ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்து அதுக்கு தனித்தனியா ஒரு ரூல்ஸை போட்டுக்கிட்டே அலையும், ஓகேங்களா? ரயன் வந்துட்டு நம்ம Anshitha வை தான் வந்துட்டு சொல்லியிருக்காரு, ரூல்ஸ்னா ஃபாலோ பண்றதுக்கு மட்டும்தான், அதை பிரேக் பண்றதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ரயன் வந்துட்டு சொல்லியிருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு நிறைய இடத்துலங்க நிறைய இடத்துல இந்த ஒரு டாஸ்க்கை பார்த்தேன். நிறைய இடத்துல Anshitha வந்து நம்மளே காண்டாக்கி விட்டாங்க. என்னடா இவங்க வந்துட்டு இப்ப ரூல்ஸை ஃபாலோ பண்ணலங்கிறாங்க, இவங்களே ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அந்த கன்வேயர்ல வரும்ல, அப்போதைக்கு முத்து ரயன் ரெண்டு பேருமே அந்த கோர்ட்டுக்கு வெளியில நிக்கிறானுங்க. இந்த Anshitha மட்டும் என்ன பண்ணுது, உள்ள போய் நிக்குது. வெளில வா வெளில வானா என்னால வெளில வர முடியாது, இப்படிதான் விளையாடுவேன், என்னால வெளில வர முடியாது, இப்படிதான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனால் அதுக்கு முதல் நாள் எல்லாரும் வெளில வாங்க வெளில வாங்க வெளில வாங்கன்னு இதுதான் கத்திக்கிட்டு நடந்துச்சு. ஓகேங்களா? ஏ ஏன் வெளில வர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சண்டை போச்சு, சண்டைக்கு போச்சு. அதுக்கு பண்ணும்போது நியாயமா இருக்கு, இங்கிட்டு பண்ணும்போது அநியாயமா இருக்கு போல இருக்கு. கண்டிப்பா அதான். அண்ட் Jackqulin Jackqulin வந்துட்டு உங்க கேமே எனக்கு சுத்தமா வந்துட்டு எனக்கு பிடிக்கல, உங்க கேமு வேஸ்ட், உங்க கேம் வந்துட்டு சுத்தமா எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து Anshitha வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் இதான் வந்துட்டு இப்போ இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்துட்டு காமிச்சிருக்காங்க. இப்ப நம்ம வந்துட்டு யார் ஒஸ்ட்ல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு சௌந்தர்யா Anshitha அவங்க ரெண்டு பேருமே ஒஸ்ட்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணாவது வாட்டி ஒஸ்ட் performance வாங்கிய சௌந்தர்யாவுக்கு நல்ல பனிஷ்மெண்டா கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கிறேன். போன டைம் மாதிரி ராணுவ கொடுத்த மாதிரி வந்துட்டு கொடுக்காங்கன்னா நல்ல பனிஷ்மெண்டா கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் performance யாருன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம முத்து கொடுத்தது கரெக்டு, Pavithra கொடுத்தது கரெக்டு, ஜெஃப்ரிக்கு ஏன்டா கொடுத்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எனக்கு யோசிக்க தோணிருச்சு. என்னடா ஜெஃப்ரி என்ன தாண்டா பண்ணா, அவன் வந்துட்டு அவன் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணல, எதுவுமே ஃபாலோ பண்ணல. Pavithra முத்து கொடுத்தது வேற லெவல். ஓகேங்களா? ரெண்டு பேருமே பயங்கரமா கஷ்டப்பட்டானுங்க. சூப்பரா வந்துட்டு கேம் வந்துட்டு செம்மையா விளையாண்டானுங்க. நெக்ஸ்ட் Jackqulin கொடுத்திருந்தா எனக்கு கொஞ்சம் பெஸ்டா இருந்திருக்கும்னு தான் தோணுது. ஆனா ஜெஃப்ரி கொடுத்தது ஏன் காண்டாச்சுன்னா, அவன் ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அந்த ஒரு Deepak தூக்கி இப்படி அடிக்கிற மாதிரி போனான். முத்து மட்டும் இல்லைன்னா அங்க வந்துட்டு டக்குன்னு மண்டை கிண்ட பொழந்திருக்கணும் வரைக்கும் Deepak கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்து வந்துட்டு அந்த ஒரு டைல்ஸ்ல தள்ளி விடுறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Deepak பிடிச்சி தள்ளி விட்டு இவர் வலிக்குதான் விடுதாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரு பொய் சொன்னியா. அதெல்லாம் பார்க்கும்போது நிறைய இடத்துல வந்துட்டு ரூல்ஸை பிரேக் பண்ணது இவன். ஓகேங்களா? கேம் அதிகபட்சம் வந்துட்டு சூப்பராகவே விளையாடல. ஓகேங்களா? சும்மா அந்த கேம்ல புடிச்சு வச்சிருந்தானுங்க. அது முண்டி முண்டி முத்து மாதிரி முண்டி கிண்டி அந்த மாதிரிலாம் வந்து இழுத்து இழுத்துலாம் வந்துட்டு அவன் வந்துட்டு கேமே விளையாடல. ஓகேங்களா? அதுக்கு எதுக்குடா இந்த ஒரு எப்படி ஜெஃப்ரிக்கு பெஸ்ட் performance கொடுத்தானுங்கன்னு தெரியல. ஜாக்லினுக்கு வந்துட்டு இது கொடுக்கல, என்ன காரணம்னு தெரியல. மேபி வந்துட்டு இந்த வாரமும் சொம்பு தட்டிட்டானுங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. மேபி எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரு லைவ்ல வரல, இருந்தாலும் யார் தான் வந்துட்டு ஜெஃப்ரிக்கு ஓட்டு போட்டிருப்பானா, Anshitha போட்டிருப்பாங்க, Pavithra போட்டிருப்பாங்க, ரயன் போட்டுட்டு இருப்பான். அண்ட் ஜாக்லினுக்கு வாய்ப்பு இருக்குது, Jackqulin போட்டாலும் போட்டுட்டு இருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி அவங்க கூட இருக்காரு சிலிமி சங்கல்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்க மட்டும்தான் வந்துட்டு ஜெஃப்ரிக்கு அதிகமா ஓட்டு போடுவாங்க. இதுதான் வந்துட்டு இப்ப வந்துட்டு பெஸ்ட் ஒர்ஸ்ட்ல எனக்கு தெரிஞ்சு இருக்குது. அண்ட் இந்த பெஸ்ட் ஒர்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஃபேரா இருக்கா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.